வணக்கம், இது உங்கள் DivithTNPSC. இன்றைக்கி நம்ம பொது தமிழ் previous year question paper test சீரீஸில் Test nine பார்க்க போகிறோம். இது வந்து டூ தௌசண்ட் நைன்டீனில் நடந்த கொஷின் பேப்பர். இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு உங்களுடைய மார்க் எவ்வளோன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றும் காட்டும் காவியம் என திருவிக்கா எந்த காவியத்தை கூறினார்? உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றும் காட்டும் காவியம் என திருவிக்கா எந்த காவியத்தை கூறினார்? ஆப்ஷன் ஏ பெரிய புராணம். வீடுதோறிரந்தும் பிரித்தெழுதுக. வீடுதோர் இரந்தும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ வீடுதோறும் இரந்தும். இதில் வந்து பொருத்தமில்லாத இணை எது? இதில் பொருத்தமில்லாத இணை ஆப்ஷன் ஏ இன்மை இன்பம். இன்மை இன்பம், இதுதான் பொருத்தமில்லாத இணை. சந்தி பிழையற்ற தொடர் எது? இதில் வந்து சந்தி பிழையற்ற தொடர் ஆப்ஷன் டி கடுகை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத்தரித்த குறள். பிறமொழி சொற்களை நீக்குதல். நமஸ்காரம் என்று சாஷ்டாங்கமாக விழுந்தவனை ஆசீர்வதித்தேன். நமஸ்காரம் என்று சாஷ்டாங்கமாக விழுந்தவனை ஆசீர்வதித்தேன். ஆன்சர் ஆப்ஷன் சி வணக்கம் என்று நெஞ்சான் கிடையாக விழுந்தவனை வாழ்த்தினேன். பிறமொழி சொற்களற்ற தொடர். கீழே இருக்கிறதுல பிறமொழி சொற்களற்ற தொடர். ஆப்ஷன் பி அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது. வருவான் என்பதில் வேர் சொல் யாது? வருவான் வேர் சொல் எது? ஆப்ஷன் சி வா. கொள் என்று வேர் சொல்லிலிருந்து உருவாகிய வினையெச்சம் எது? கொள் என்ற வேர் சொல்லிலிருந்து உருவாகிய வினையெச்சம் எது? ஆப்ஷன் ஏ கொண்டு. கொள் என்ற வேர் சொல்லிற்கான தொழிற்பெயர் எது? கொள் என்ற வேர் சொல்லிற்கான தொழிற்பெயர் எது? ஆப்ஷன் சி கோரல். எல் என்ற வேர்ச்சொல்லிலிருந்து உருவான தொழிற்பெயர் எது? எல் என்ற வேர்ச்சொல்லிலிருந்து உருவான தொழிற்பெயர் எது? ஆப்ஷன் டி இவற்றில் வந்து எதுவும் கிடையாது. சிலப்பதிகாரம் தமிழில் முதன் முதலில் தோன்றிய காப்பியமாகும். இதனை குடிமக்கள் காப்பியம் என அறிஞர் போற்றுவர். இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி தமிழில் குடிமக்கள் காப்பியம் என அறிஞர் போற்றியது எந்த நூல்?
ஒருவர் பேசுவதை அவர் பேசியபடியே கூறுவது எவ்வகை தொடர்? ஒருவர் பேசுவதை அவர் பேசியபடியே கூறுவது வந்து எவ்வகை தொடர்? ஆப்ஷன் சி நேர்கூற்று தொடர். பின்வருவனவற்றுள் எவ்வாக்கியம் செயப்பாட்டு வினை வாக்கியம் என சுட்டிக்காட்டி எழுதுக. இதில் வந்து எது செயப்பாட்டு வினை வாக்கியம்? ஆன்சர் ஆப்ஷன் பி அரசின் உதவியுடன் பாவாணரால் சொற்பிறப்பியல் அகர முதலி வெளியிடப்பட்டது. தேவர் அனையர் கயவர் அவருந்தாம் மேவன செய்துளான். இக்குறட்பாவில் இடம்பெற்ற அணி. இந்த குறட்பாவில் இடம்பெற்ற அணி ஆப்ஷன் ஏ வஞ்ச புகழ்ச்சி அணி. திருக்குறள் அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் மொத்த எண்ணிக்கை. திருக்குறள் அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் மொத்த எண்ணிக்கை ஆப்ஷன் ஏ முப்பத்தி எட்டு. தமிழக அரசு எந்நாளை திருவள்ளுவர் நாளாக அறிவித்தது? தமிழக அரசு எந்நாளை திருவள்ளுவர் நாளாக அறிவித்தது? ஆப்ஷன் சி தை ரெண்டு. பொருத்துக. இன்மை வறுமை, திண்மை வலிமை, ஆழி கடல், நோன்மை தவம். ஆன்சர் வந்து option B two one four three. தெரிதர கொணர்ந்த என்றால் அமிழ்தீது அமி அமிழ்தீனும் தீர்த்தவன்றே என்ற வரிகள் இடம்பெற்ற நூல். இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் ஆப்ஷன் சி கம்பராமாயணம். கம்பராமாயணத்தில் எத்தனை பாடலுக்கு ஒரு முறை சடையப்ப வள்ளல் வாழ்த்தி பாடப்பட்டுள்ளார்? கம்பராமாயணத்தில் எத்தனை பாடல்களுக்கு ஒரு முறை சடையப்ப வள்ளல் வாழ்த்தி பாடப்பட்டுள்ளார்? ஆப்ஷன் ஏ ஆயிரம். பின்வருவனவற்றுள் சரியானது எது? இதில் வந்து சரியான கூற்று எது? ஆப்ஷன் டி ஒன்றும் மூணும் சரி. பதிற்று பத்து என்னும் நூலில் பத்து சேர மன்னர்களை பற்றி பத்து புலவர்கள் பாடியிருக்காங்க. முதல் பத்தும் பத்தாம் பத்து கிடைக்கவில்லை. இந்த ரெண்டும் சரி. இருபத்தி ஒன்றாவது கொஷின், பத்து பாட்டு நூல்களுள் அகப்பொருள் சார்ந்த நூல்கள். பத்து பாட்டு நூல்களுள் அகப்பொருள் சார்ந்த நூல்கள் ஆப்ஷன் ஏ முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை. பெருமாள் திருமொழி நூலின் ஆசிரியர். பெருமாள் திருமொழி நூலின் ஆசிரியர் ஆப்ஷன் ஏ குலசேகர ஆழ்வார். தான் நோக்கா தான் நோக்காதெத்துயரம் செய்திடினும் சார் செய்திடனும் தார்வேந்தன் கோநோக்கி வாழும் குடி போன்றிருந்தேன். இப்பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் ஆப்ஷன் சி நாலாயிர திவ்ய பிரபந்தம். பொங்கு கடல் கல்மிதப்பிற் போந்தேறும் அவர் பெருமை அங்ஙனர்தம் புவனத்தில் அறியாதார் யாருளரே. இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் ஆப்ஷன் சி பெரிய புராணம். பின்வருவனற்றுள் சிற்றிலக்கிய வகை நூல். கிழக்கத்தில் சிற்றிலக்கிய வகை நூல் எது? ஆப்ஷன் பி கலிங்கத்து பரணி.
மாங்காய்ப்பால் உண்டு மலைமேலே இருப்போர்க்கு தேங்காய்ப்பால் எதுக்கடி குதம்பாய் தேங்காய்ப்பால் எதுக்கடி இப்பாடலை எழுதிய சித்தர். இந்த பாடலை எழுதிய சித்தர் ஆப்ஷன் சி குதம்பை சித்தர். இருபத்தி ஏழு. இவருக்கு ஒப்பார் ஒருவரும் இலர் என்று பாடுவது யாரை பற்றிய பாடல்? இவருக்கு ஒப்பார் ஒருவரும் இலர் என்று பாடுவது யாரை பற்றிய பாடல்? ஆப்ஷன் பி இறந்தவரை. பொருத்துக. திருத்தொண்ட தொகை சுந்தரமூர்த்தி, திருச்சிற்றம்பல கோவையார் மணிவாசகர், திருவாய்மொழி Nammalvar, Thirukurunthandakam Thirumangaiyazhwar. Option B three three four one two. பனை என்னும் சொல்லின் பொருள். பனை என்னும் சொல்லின் பொருள் ஆப்ஷன் சி மூங்கில். செந்தமிழை செழுந்தமிழாக காண ஆர்வம் கொண்ட கவிஞர். செந்தமிழை செழுந்தமிழாக காண ஆர்வம் கொண்ட கவிஞர் ஆப்ஷன் பி பாரதினா பாரதிதாசன். கள்ளக்குடி மகாகாவியம் நூலின் ஆசிரியர். கள்ளக்குடி மகாகாவியம் நூலின் ஆசிரியர் ஆப்ஷன் டி கண்ணதாசன். பக்தி முக்கியம் அந்த காலம், படிப்பு முக்கியம் இந்த காலம் இப்பாடலையடியை பாடியவர் யார்? பக்தி முக்கியம் அந்த காலம், படிப்பு முக்கியம் இந்த காலம் என்ற பாடலை பாடியவர் யார்? Option D Udumalai Narayana Kavi. French குடியரசுத் தலைவரிடம் செவாலியர் விருது பெற்றவர். பிரெஞ்சு குடியரசுத் தலைவரிடம் செவாலியர் விருது பெற்றவர் ஆப்ஷன் டி வாணிதாசன். கால்கள் இரண்டும் படைத்தவன் நீ பெருங்கல்லும் மலையும் கடப்பதற்கே என்ற எழுச்சிமிகு வரிகளுக்கு சொந்தமானவர். ஆப்ஷன் டி சாலை இளந்திரையன். பம்மல் சம்பந்தனார் டேஷ் என போற்றப்பட்டார். பம்மல் சம்பந்தனார் டேஷ் என போற்றப்பட்டார். ஆப்ஷன் பி தமிழ் நாடக தந்தை. பொறுத்துக. தேங்காய் துண்டுகள் நாஞ்சில் நாடன். கிழிசல் சாரி தேங்காய் துண்டுகள் டாக்டர் மூவா. கிழிசல் நாஞ்சில் நாடன். சட்டை ஜெயகாந்தன். ஒரு நாள் கழிந்தது ஒரு நாள் கழிந்தது Pudhumai Pithan. Answer option D three four one two. கருத்துப்படம் அமைக்க தொடங்கியவர் யார்? கருத்துப்படம் அமைக்க தொடங்கியவர் யார்? Option B Walt Disney. திரையுலக அகத்தியர் என்னும் சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? திரையுலக அகத்தியர் என்னும் சிறப்பு பெயர் பெற்றவர் ஆப்ஷன் ஏ அறிஞர் அண்ணா. பற்றுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள என கூறும் நூல். Option B Silappatikaram. செந்தமிழ் ஞாயிறு என சிறப்பு பெயர் பெற்றவர். செந்தமிழ் ஞாயிறு என்னும் சிறப்பு பெயர் பெற்றவர் ஆப்ஷன் ஏ தேவநேய பாவாணர். திருவாசகத்தினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். திருவாசகத்தினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் option B G U Pope.
பரமார்த்த குருகதை என்னும் நகைச்சுவை நூலை எழுதியவர். பரமார்த்த குருகதை என்னும் நகைச்சுவை நூலை எழுதியவர் ஆப்ஷன் சி வீரமாமுனிவர். அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லற்படும் ஊமைகளின் உறுப்பினனாக நான் பேசுகிறேன் என்று கூறியவர் ஆப்ஷன் சி அம்பேத்கர். தலைவர்களை உருவாக்குபவர் என்று சிறப்பித்து அழைக்கப்படுபவர் யார்? தலைவர்களை உருவாக்கப்படுபவர் என்று சிறப்பித்து சிறப்பித்து அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் சி காமராசர். உழைப்பும் கல்வியும் மற்ற செல்வம் மிருகத்தனம். உழைப்பும் கல்வியும் மற்ற செல்வம் வந்து மிருகத்தனம் என்றவர் வந்து ஆப்ஷன் டி அம்பேத்கர். காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று செல்லமாக அழைக்கப்பட்டவர். காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று செல்லமாக அழைக்கப்பட்டவர் ஆப்ஷன் சி அம்புஜ அம்புஜதம்மாள். பொருந்தும் விடையை எழுதுக. காவிரி பூம்பட்டினத்தில் ஏற்றுமதி இறக்குமதியின் பொருட்டு பொருட்கள் மண்டி கிட பொருட்கள் மண்டி கிடந்ததை கூறும் நூல் ஆப்ஷன் டி பட்டினப்பாலை. பசு கொடுக்கும் ஐந்து பொருளின் பெயர். பசு கொடுக்கும் ஐந்து பொருளின் பெயர் பஞ்சகவ்யம். வள்ளலாரை பாரதியார் எவ்வாறு போற்றினார்? வள்ளலாரை பாரதியார் எவ்வாறு போற்றினார்? ஆப்ஷன் ஏ புதுநெறி கண்ட புலவர். அகத்தே கருத்து புறத்து வெளுத்து இருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்த இறைவன் தம்மை வருவித்ததாக கூறியவர் ஆப்ஷன் சி ராமலிங்க அடிகள். பொருத்துக. விரை மனம், கழல் அணிகலன், ததும்பி பெருகி, மெய் உடல். Answer option A three four two one. Kurinji வெறியாடல், முல்லை கா காலை தழுவல், மருதம் களையெடுத்தல், பாலை சூறையாடல். Answer option C three four three two one. தண்டமிழ் ஆசான் என இளங்கோவடிகள் தண்டமிழ் ஆசான் என இளங்கோவடிகளால் போற்றப்பட்டவர் யார்? தண்டமிழ் ஆசான் என இளங்கோவடிகளால் போற்றப்பட்டவர் ஆப்ஷன் பி சீத்தலை சாத்தனார். முல்லை திணைக்கு பொருந்தாதது. முல்லை திணைக்கு பொருந்தாதது ஆப்ஷன் சி சேர்ப்பன். என் மாமா வந்தது இத்தொடரில் அமைந்துள்ள வழு. என் மாமா வந்தது தொடரில் அமைந்துள்ள வழு திணை வழு. சந்திப்பிழையற்ற தொடர் எது? இதில் சந்திப்பிழையற்ற சுற்றொடர் எது? ஆப்ஷன் சி போர்க்கோலம் பூண்டு வந்த பரதனது சேனையை கண்ட குகன் ராமனை வெல்ல கருதி வந்தான் என்று எண்ணினான். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? இதில் வந்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் ஆப்ஷன் டி இங்குள்ள இங்குள்ள இங்குள்ளன எல்லாம் நல்ல பழங்களே. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல்.
ஆஸ்தட்டிக் இயற்கை வனப்பு, ஆர்கியாலஜி தொல்லியல் ஆய்வு, கிரீன் ரூம்ஸ் பாசறை, எக்ஸ்ப்ளோரர்ஸ் நிலவியல் கண்டுபிடிப்பாளர்கள். Answer option C three two one four. வன்மை என்பதன் பொருள் கூறு. வன்மை என்பதன் பொருள் வள்ளல் தன்மை. ஓரெழுத்து ஒரு மொழி உரிய பொருளை கண்டறி. மா மாவோடைய ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள் ஆப்ஷன் சி விலங்கு. அகர வரிசைப்படி வந்துள்ள சொற்றொடரை சுட்டிக்காட்டு. இதில் வந்து அகர வரிசைப்படி அமைந்துள்ள சொல் தொடர் எது? ஆப்ஷன் டி சிந்தை நவ்வி புனல் முகில். சரியான தொடரை தேர்ந்தெடு. கீழ்கண்டவற்றுள் சரியான தொடர் எது? ஆப்ஷன் ஏ குமரி கண்ட நோக்கி குமரி கொடு. நீர் நீவீர் என்பன டேஷ் பெயர்கள். நீர் நீவீர் என்பன டேஷ் பெயர்கள். ஆப்ஷன் பி முன்னிலை பன்மை பெயர்கள். நாவினுக்கரசர் கேளா இச்சொற்றொடரில் கோட்டுள்ள கோடிட்டுள்ள சொல்லுக்குரிய இலக்கண குறிப்பு. கேளா கூடிய இலக்கண குறிப்பு. ஆப்ஷன் சி செய்யா என்னும் வாய்ப்பாட்டு வினையெச்சம். செய்யா என்னும் வாய்ப்பாட்டு வினையெச்சம். மண் திணிந்த நிலனும் நிலன் ஏந்திய விசும்பும் என்ற பாடல் வரியில் இடம்பெறும் தொடை எது? மண் திணிந்த நிலனும் நிலன் ஏந்திய விசும்பும் என்ற பாடல் வரியில் இடம்பெறும் தொடை எது? Option A sorry option B இழைபு. காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர் இக்குறட்பாவில் பயின்று வருவது. ஆப்ஷன் ஏ அடியதுகை சீர்மோனை. புரை தீர்ந்த வாழ்வினிலே அழைத்து செல்லாததில்லை பொதுமறையான திருக்குறளில் என திருக்குறளை போற்றியவர். Option C Bharathidasan. தானதை சம்புவின் கனியன்று தடங்கையில் எடுத்துமுன் பார்த்தால் இவ்வரிகளில் சம்புவின் கனி என குறிப்பிடுவது எது? சம்புவின் கனி என குறிப்பிடுவது ஆப்ஷன் பி நாவற்கனி. பொருத்துக. நிலத்தின் அழகு நெல்லும் கரும்பும். குலத்துக்கு அழகு தாமரை. பெண்ணுக்கு அழகு ஞான நாணம். மறுமை உலகுக்கு செல்ல அழகு அறம். Answer option B two three four one. அறவுரை கோவை என வழங்கப்படும் நூலின் பெயர். அறவுரை கோவை என அழைக்கப்படும் நூலின் பெயர் ஆப்ஷன் பி முதுமொழி காஞ்சி. நாலடியாருக்கு வழங்கும் சிறப்பு பெயர் யாது? நாலடியாருக்கு வழங்கும் சிறப்பு பெயர் யாது? ஆப்ஷன் டி நாலடி நானூறு.
கீழ்கண்ட கீழ்கண்ட அடிவரையறைகளை சரியான நூலுடன் பொருத்துக. பதிமூணு அடி முதல் முப்பத்தோரு அடி வரை அகநானூறு, மூணு அடி முதல் ஆறு அடி வரை ஐங்குறுநூறு, ஒன்பது அடி முதல் பனிரெண்டு அடி வரை நற்றிணை, நாலு அடி முதல் எட்டு அடி வரை Kurunthogai. Answer option A four three one two. பின்வரும் நூல்களுள் பொருளால் மாறுபட்ட நூல். பின்வரும் நூல்களுள் பொருளால் மாறுபட்ட நூல் ஆப்ஷன் டி புறநானூறு. காதற் கவன் கணவனை கண்டால் அவன் வாயில் தீதரு நல்லுரை கேட்பேனே ஈதொன்று இவ்வடிகள் இடம்பெறும் நூல். Option A Silappatikaram. ஆடல் மகள் மாதவி பெற்ற பட்டம். ஆடல் மகள் மாதவி பெற்ற பட்டம் ஆப்ஷன் டி தலை கோளரிவை. ஆனை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி என்னும் பாடல் வரிகள் இடம்பெற்ற இலக்கண நூல். ஆப்ஷன் சி பன்னிரு பாட்டியல். சைவ வைணவத்தை இணைப்பதற்காக எழுதப்பட்ட நூல். சைவ வைணவத்தை இணைப்பதற்காக எழுதப்பட்ட நூல் ஆப்ஷன் பி முக்கூடற் பள்ளு. அம்மானை என்பது யாது? அம்மானை என்பது ஆப்ஷன் பி பெண்கள் விளையாடும் விளையாட்டு. பாடு என்றவுடன் உடனே பாடுபவருக்கு வழங்கப்படும் பெயர் ஆப்ஷன் பி ஆசுகவி. கொம்பினையொத்த மடப்பிடியோடும் எனும் தொடரில் மடப்பிடி என குறிப்பிடப்படுபவள். மடப்பிடி என குறிப்பிடப்படுபவள் ஆப்ஷன் சி பாஞ்சாலி. மாணிக்கவாசகரை ஆட்கொள்ள பெற்ற இறைவன் கோயில் கொண்டுள்ள திருப்பெருந்துறை என்ற ஊர் எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆப்ஷன் சி புதுக்கோட்டை மாவட்டம். தாண்டகவேந்தர் அழைக்க என்று அழைக்கப்படுபவர். தாண்டகவேந்தர் என்று அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் பி திருநாவுக்கரசர். நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்குழைத்தல், இமைப்பொழுதும் சேராதிருத்தல் என்று கூறியவர் ஆப்ஷன் பி பாரதியார். பொருத்துக. கம்பர் சரஸ்வதி அந்தாதி, ஒட்டக்கூத்தர் ராஜராஜ சோழனுலா, பாரதிதாசன் குடும்ப விளக்கு, Bharathiyar Panchali Sabatham. Answer option B four three two one. பின்வருவனவற்றுள் அப்துல் அப்துல் ரகுமானின் கவிதை தொகுப்பில் இல்லாத நூல். பின்வருவனவற்றுள் அப்துல் ரகுமானின் கவிதை தொகுப்பில் இல்லாத நூல் ஆப்ஷன் ஏ ஒலிப்பறவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பத் தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு தமிழக அரசின் பாவேந்தர் விருது பெற்றவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு தமிழக அரசின் பாவேந்தர் விருது பெற்றவர் ஆப்ஷன் ஏ சாலை இள இளந்திரையன். சாலை இளந்திரையனின் கவிதை தொகுப்பை கண்டறி. இதில் வந்து சாலை இளந்திரையனோட கவிதை தொகுப்பு ஆப்ஷன் டி பூத்தது மானுடம். ஆனந்தரங்கன் பிள்ளைத்தமிழ் என்ற நூலை எழுதியவர். ஆனந்தரங்கன் பிள்ளைத்தமிழ் என்ற நூலை எழுதியவர் ஆப்ஷன் பி அரிமதி தென்னகன். தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும் என்று கூறியவர். தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும் என்று கூறியவர் ஆப்ஷன் சி முரது மு வரதராசனார்.
டம்பாச்சாரி விலாசம் என்னும் நாடக நூலை எழுதியவர். டம்பாச்சாரி விலாசம் என்னும் நாடக நூலை எழுதியவர் ஆப்ஷன் சி காசி விஸ்வநாதர். தொண்டை நாடு டேஷ் உடைத்து. தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. Option B. Tamil பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தழைத்தோங்கவும் செய்யும் என்று கூறியவர். தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தழைத்தோங்கவும் செய்யும் என்று கூறியவர் ஆப்ஷன் டி கால்டுவெல். தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிறமொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருளன்று என கூறியவர். தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிறமொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருளன்று என்று கூறியவர் ஆப்ஷன் பி திரு திருவி கல்யாண சுந்தரனார். பொறுத்துக. திருவிகா உரிமை வேட்டல், உவேசா என் சரித்திரம், பரிதிமாற் கலைஞர் ரூபாவதி, தேவநேய பாவாணர் மண்ணிலே விண். Answer option A three one four two. Tamil அறிஞர் டாக்டர் உவேசா அவர்களின் பெயரின் விரிவாக்கம். உவேசா அவர்களின் பெயரின் விரிவாக்கம் ஆப்ஷன் பி உத்தம உத்த உத்தம தானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சுவாமிநாதன். தொண்ணூற்றி ஆறாவது கொஸ்டின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இந்திய மாமணி பாரத் ரத்னா விருது பெற்றவர் யார்? Option A Ambedkar. குறிஞ்சி நில ஊர். இதில் வந்து குறிஞ்சி நில ஊர் எது? Option B Nilgiri. எது சரியானது? தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகளின் பட்டியல். தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகளின் பட்டியல் option C Ilangai, Singapore, Malaysia. உலக வனவிலங்கு நாள் எது? உலக வனவிலங்கு நாள் ஆகஸ்ட் நாலு. Option A. தென்னாட்டின் ஜான்சி ராணி என அழைக்கப்பட்டவர். தென்னாட்டின் ஜான்சி ராணி என அழைக்கப்பட்டவர் ஆப்ஷன் ஏ அஞ்சலை அம்மாள். அவ்வளோதாங்க, இதோட இந்த டெஸ்ட் முடிஞ்சது. உங்களுடைய மார்க் எவ்வளோ, ஹண்ட்ரடுக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.